வணக்கம், சாய்கந்தன் கார்ஸில் இப்போ அருமையான வண்டி பார்க்க போகிறீங்க. முதல்ல இதை காமிங்க சார், இந்த மீட்டரோட ஆவரேஜை காமிங்க. இருபத்தி அஞ்சு புள்ளி மூணு ஓகேங்களா? அதையும் இன்னும் குவாலிட்டியாக ஓட்டினா இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி தான் ஷீரடி சாய் கந்தன் கார்ஸில் கிருஷ்ணகிரி கார்ஸில் பார்க்க போகிறீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு அலாய்டு வீலுமே நாலு டயருமே பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வண்டியில் குவாலிட்டியாக இருக்குது. எந்த வேலையுமே கிடையாது வண்டியில். தைரியமாக வந்தாங்க வாங்க, ட்ரையல் கொடுக்குறேன். ட்ரையல் பார்த்து சாட்டிஸ்ஃபைடு ஆனால் தான் உங்களுக்கு வண்டி நம்ம தரோம். ஸோ வண்டி நாங்கள் சொல்கிறத வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க நான் சொல்லவே மாட்டேன். அதே மாதிரி வர்றதுக்கு முன்னாடி மார்க்கெட்டோட விலை என்ன மாதிரி மார்க்கெட்டில் விலை விற்றுக்கிட்டு இருக்குது, இந்த மாடல் வண்டியெல்லாம் பார்த்துட்டு வந்தால் சாய்கந்தன் கார்ஸில் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு வந்து தெரியும். நாங்கள் கொடுக்குறது கம்மியாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் சில்லற கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஸோ இந்த வண்டி கிருஷ்ணகிரி சாய்கந்தன் கார்ஸ், கிருஷ்ணகிரி சாய்கந்தன் கார்ஸில் ரெடியாக இருக்குது. இதோட வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப்பஸ்டாகவும் நல்ல தரமான விலையில ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்க போகிறேன்.
வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுக்க போகிறேன். வெறும் ஐம்பதாயிரம் மட்டும் முன்பணம் கட்டினா போதும்.
ஃபைனான்ஸ் வசதி ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சு கொடுக்குறோம். உங்களோட ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் இரநூறு பர்சன்ட் ஃபைனான்ஸ் வசதி செஞ்சு கொடுக்குறோம். மினிமம் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் கையில் இருந்தால் போதும்.